அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எந்த கோவில் பார்த்திங்கன்னா, குழந்தை வரம் அருளும் விரிஞ்சிபுரம் மார்க்கபந்தீஸ்வரர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா, வேலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலின் தல வரலாறு என்னென்னு பார்க்கும்போது, திருவண்ணாமலையில் ஜோதியாய் நின்ற ஈசனின் திருமுடியை கண்டதாக பொய் சொன்னார் பிரம்மன். அதனால் சிவன் வந்து பிரம்மனுக்கு சாபம் விட்டார். அந்த சாபத்தை வந்து போக்கும் பொருட்டு தான் இந்த கோவிலில் வந்து வழிபட்டார் பிரம்மன். அந்த தலம்தான் விரிஞ்சிபுரம். பிரம்மனுக்கு வந்து விரிஞ்சன் என்ற ஒரு பேரும் உண்டு. அதனால தான் இந்த இடத்துல வந்து விரிஞ்சிபுரம் அப்படின்ற ஒரு பேரும் வந்தது. பிரம்மா இந்த ஆலயத்தின் அர்ச்சகரின் சிவநாத நயனதேவி என்ற தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். அவருக்கு சிவசர்மன் என்ற பெயரிட்டார். அவருடைய 5ஆம் வயதில் அவருடைய தந்தையை இழந்தார். அவர் சிறுவனாக இருந்ததால் அந்த ஆலயத்தில் வந்து பூஜை செய்யும் பொறுப்பை கொடுக்க மறுத்துட்டாங்க. அதனால் கவலையுற்ற அவங்களுடைய தாய் வந்து சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. இந்த மாதிரி பூஜை செய்ய விட மாட்டேன்னு சொல்கிறாங்கன்னு முறையிடுறாங்க. அப்போது அன்றைக்கி ராத்திரி அவங்களுடைய கனவுல வந்து சிவன் வந்து சொல்கிறாரு, இங்கே இருக்க பிரம்ம தீர்த்தத்தில் சிவசர்மனை வந்து நீராடி காத்திருங்க, நான் வந்து அதுக்கான வழியை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அன்றைக்கி மறுநாளே வந்து அதே மாதிரி அவங்க பையனை கூட்டிகிட்டு போயிட்டு குளிக்க வச்சு நீராடி காத்துட்டுருக்காரு. அப்போது வந்து அவர் வந்து சிவனே வந்து வயசான தோற்றத்தில் அவர் முன்னாடி வந்து பிரம்மனுக்கு, அதாவது பிரம்மனாக இருக்கிற அந்த சிவனுக்கு பூணல் போட்டு வேத மந்திரங்கள்லாம் ஓதி பிரம்ம உபதேசம்லாம் செஞ்சு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாரு. இப்போ வேத மந்திரங்களையும் எல்லாத்தையும் சிவ தீட்சை எல்லாத்தையும் பெற்றிருக்காரு இல்லையா இவர். அதனால் அந்த கோவிலுக்கு போகிறார். இப்போது ஆலயத்துக்குள்ளே போனோடனே கதவு பூட்டி இருந்தது. பூட்டியிருந்த கதவு தானாக திறந்துக்குது. அப்போது சிவனுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறதுக்காக போகிறாரு. ஆனால் சிவன் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கார். இவர் வந்து சின்ன ஒரு சிறுவன் இல்லையா, அதனால் சிவலிங்கத்தை அபிஷேகம் பண்ண முடியல. உடனே அந்த சிறுவன் ரொம்ப சோகத்தில் ஆழ்ந்து போகிறான். வருத்தத்தை கண்ட ஈசன் வந்து உடனே தன்னுடைய மேல் பாகத்தை சாய்ச்சிக்கிறாரு. உடனே சிறுவனும் அபிஷேகம் செய்கிறார். திருவண்ணாமலையில் வந்து பிரம்மனுக்காக காட்டாத அந்த திருமுடியை, ஆனால் இங்கே வந்து சின்ன பையனாக இருந்து வருந்தும்போது அவருக்காக தன்னுடைய தலையை சாட்சி காட்டுறாரு. அந்த சிறப்புமிக்க நாள் தான் கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை. பாலகனாக தோன்றிய பிரம்மா இத்தலத்தில் தான் சிவபெருமானும் உபநயனம், பிரம்மோபதேசம், சிவதீட்சை ஆகியவற்றை பெற்றுள்ளார். எனவே அடியவர்கள் சிவதீட்சை பெற இந்த தல இறைவனை வணங்கலாம். இந்த சிவனுக்கு வழித்துணைநாதர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. ஏன் அந்த பேர் வந்ததுன்னு பார்த்திங்கன்னா, மைசூரை சேர்ந்த ஒரு வணிகர் இத்தலத்தில் வந்து வழியாக காஞ்சிபுரம் சென்று கொண்டிருந்தார். அவர் வந்து ஒரு மிளகு வியாபாரி.
ஒரு முறை வந்து இந்த வழியாக போகும்போது கோவிலில் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த டைமில் திருடர்கள்லாம் வந்து இவரை வந்து தாக்கும்போது இறைவனிடம் வேண்டினார், என்னை நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. அப்போது இறைவனே வந்து இவங்களுக்கு வழித்துணையாக வேடன் மூலயமா வந்து வேடனாக வந்து இவருக்கு வழித்துணையாக வர்றாரு. அதனால் இவருக்கு வந்து வழித்துணைநாதர் என்றும் பேர் இருக்குது. இந்த கோவிலில் ரொம்ப முக்கியமாக ஒரு விசேஷமான இது என்னென்னு பார்த்திங்கன்னா சிம்மக்குளம். இந்த சிம்மக்குளத்தில் வந்து அதாவது கார்த்திகை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ராத்திரி 11:55க்கு மட்டும்தான் இந்த கதவையே திறப்பாங்களாம். மீதி டைம்லாம் திறக்க மாட்டாங்களாம். அப்போது வந்து அந்த டைமில் போயிட்டு அந்த குளத்துல குளிச்சுட்டு பிரம்ம குளத்துலேயும் குளிச்சுட்டு சிவன்கிட்ட போயிட்டு அந்த இடத்துல மண்டபம் ஒன்று இருக்குமா, மண்டபம் இல்லைன்னா பிரகாரம், அந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து அன்றைக்கி நைட் ஃபுல்லாக இருக்கணுமா. இருந்தோன்னா அந்த கனவுல வந்து முதியோர் ரூபத்தில் வந்து காட்சி தருவாங்களாம். அப்படி வரும்போது நம்மளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து தொட்டில் கட்டி பிரார்த்தனையை நிறைவு செய்கிறாங்க. இந்த கோவிலோட இறைவன் வந்து மார்கபந்தீஸ்வரர், இறைவி வந்து மரகதாம்பிகை. தல விருட்சம்னு பார்த்திங்கன்னா பனைமரம், தீர்த்தம் வந்து பாலாறு சிம்ம தீர்த்தம். இந்த கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோவில். இது வந்து வேலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு போயிட்டு நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்குன்ற விஷயத்த நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.